அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடி கிருத்திகை விரதம் எப்படி இருக்கலாம், ஆடி கிருத்திகை விரதம் இருந்தால் பேரரசர் போல வாழ்க்கை அமையும், மன நிம்மதி தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஆடி கிருத்திகை தினத்துல முருகனை வணங்க அனைத்து கவலைகள் பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் சேரும் என்பது நம்பிக்கை. பேரரசர் போல வாழவும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க ஆடி கிருத்திகை விரதம் இருக்கலாம். ஆடி கிருத்திகை ஜூலை 29ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை கொண்டாடப்படுது. கார்த்திகை விரதம் ஏன், எப்படி, எதற்காக என்றும் அந்த விரதம் இருந்து யாருக்கு என்ன நன்மை கிடைத்தது அப்படின்னு இப்ப நாம பார்க்க போறோம். முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதம் இருந்தாலும் அந்த ஆறுமுகனை போல அழகான பிள்ளை பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து தானம் செய்யும் எஜமானனும் அவன் வம்ச பரம்பரையினர்களும் அளவற்ற நன்மைகளை அடைவார்கள் என்று புராணங்கள் சொல்லுது. செவ்வாய் கிரகத்தால ஏற்படுற திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்ம புத்திர தோஷம், மண்மனை சொத்து வழக்குகள்ல பிரச்சனைகள், சகோதரர்களால சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால பாதிக்கப்பட்டவங்க ஆடி கிருத்திகை தினத்துல முருகனை நினைச்சு விரதம் இருந்தீங்கன்னா கவலைகளும் பிரச்சனைகள் நீங்கிறதோட வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். சரி, சக்தி தரக்கூடிய கார்த்திகை விரதத்தை பத்தி பார்க்கலாம். மனித உடல்ல இருக்கிற 7 சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரா இவை பல அபூர்வ சக்திகளை எழுப்பி தரவல்லவை. பல அற்புதங்களை செய்பவர்கள் உடலில் இந்த குறிப்பிட்ட சக்கரங்களில் ஒன்று வேலை செய்வதால் தான் சாதிக்க முடிகிறது. சாதாரண மனிதனுக்கு இவை உறங்கிக் கொண்டிருக்குமா? இந்த சக்கரங்கள் சுழல ஆரம்பித்து விட்டால் ஒருவனுக்கு எல்லா சித்துகளும் கைவரும் என்பார்கள். ஆறுமுக பெருமானின் அவதாரங்கள் ஒவ்வொன்றுமே சிறப்புடையது. அத்தகைய சிறப்புடைய முருகனை ஆடி கிருத்திகையில் வழிபட்டால் எல்லா வளமும் கிடைக்கும். 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது இடத்தை பெறுவது கிருத்திகை நட்சத்திரமாகும். இதன் அதிபதி சூரிய பகவான் ஆவார். ஆடி கிருத்திகை நாளில் அக்னியை நினைத்து தவம் இருந்தால் குண்டலினி சக்தி ஏறும். இது புலிப்பாணி அகத்தியர் சொன்ன நல்ல நாள். மாதா மாதம் வரும் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை விரதம் எனப்படும். கார்த்திகை பெண்கள் 6 பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் 6 பேருமே முருகப்பெருமானுக்கு தாய் என்கிற ஸ்தானத்தையும் சிறப்பினையும் பெற்றார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி சிவபெருமான் ஆசீர்வதித்தார். இந்த கார்த்திகை விரதத்தினுடைய சிறப்புகள் என்ன தெரியுமா? சிவன் அளித்த வரத்தின்படி இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நன்னாளில் விரதம் இருந்து முருகனை வணங்கினால் அறிவு, செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான சொந்தங்கள், குணமுள்ள குழந்தைகள் கிடைப்பாங்க அப்படின்றது நம்பிக்கை. கார்த்திகை விரதத்தை விநாயகர் சொன்னபடி 12 ஆண்டுகள் அனுஷ்டித்த நாரதர் முருகன் அருளால் தேவ ரிஷியாக பதவி பெற்றார். திரிசங்கு, பகீரதன், அரிச்சந்திரன் ஆகியோர் பேரரசர்கள் ஆனார்கள் என்கிறது புராணங்கள். கந்தனுக்குரிய விரதங்களில் உப்பு தவிர்க்கப்படுவதை முக்கியமாய் கருதுறாங்க. ஆம், அன்றைய தினத்துல நம்ம உப்பில்லாத உணவு உட்கொள்ளணும். உப்பில்லா உணவை எடுத்துக்கிட்டு கார்த்திகை விரதமோ சஷ்டி விரதமோ இருத்தல் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுது.
கார்த்திகை நாள்ல கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப சிறப்பு. மறுநாள் ரோஹிணி அன்னைக்கு காலையில மீண்டும் குளிச்சுட்டு முருக பக்தர்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு நீங்க சாப்பிடலாம். 6 கார்த்திகை விரதங்கள் இருக்கு. ஆடி மாதத்திலிருந்து தொடங்கி 6 மாதங்கள் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிக்கலாம். மன தூய்மைக்கும் மன ஒருமைக்கும் வழி செய்யும் விரதங்களை கடைபிடிக்கிறது அனைவருக்குமே நன்மையை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரவிதிகளின்படி முருகப்பெருமான் செவ்வாயின் அம்சம். ஆகையால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய திருமணத்தடை, செவ்வாய் தோஷ தடை, மண்மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆடி கிருத்திகை தினத்துல முருகனை வணங்க அனைத்து கவலைகள் பிரச்சனைகள்லாம் நீங்கி வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் சேரும். நம்பிக்கையுடன் மனமுருக பிரார்த்தித்து சகல நலங்களும் பெறுவோம்னு சொல்லி இந்த வீடியோ நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் முருகப்பெருமானை பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, எதனால உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் இந்த அளவுக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் ஆடி கிருத்திகை தினத்துல எப்படியெல்லாம் நம் முருகனை வழிபடலாம் அப்படின்ற வீடியோக்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.